உலகம் சுற்றும் varnam எஃப்எம். ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam எஃப்எம் வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
இலங்கையில் நடைபெற்ற பொதுநலவாய அரசு தலைவர்களுக்கான மாநாடு நிறைவடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான பொதுநலவாய அரசு தலைவர்களின் மாநாட்டை நடத்தும் வாய்ப்பு தென்னாப்பிரிக்க நாடான மோல்டாவிற்கு கிடைத்துள்ளது. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா கடந்த ஜூன் மாதம் முதல் கடுமையான நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் குணமடைந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் மண்டேலாவிற்கு பேச முடியவில்லை என அவரது மனைவி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மீண்டும் பேச முடியும் என மருத்துவர்கள் நம்பிக்கை அளித்துள்ளனர். பல்வேறு புதிய வசதிகளுடன் ஆப்பிள் நிறுவனம் புதிய மென்பொருளை அறிமுகம் செய்துள்ளது. ஐஓஎஸ் செவனில் காணப்பட்ட குறைபாடுகளான பக் பிக்சஸை இப்பதிப்பில் நிவர்த்தி செய்து iOS seven point zero point four எனும் பதிப்பை வெளியிட்டுள்ளது. ஐஓஎஸ் வெர்ஷன்களில் புதிய நுட்பங்கள் அடங்கிய பல பதிப்புகளை தொடர்ந்து வெளியிடும் என ஆப்பிள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடலுக்கடியில் மிதக்கும் ஆய்வகம் பிரான்ஸ் நாட்டின் நிபுணர்களால் வடிவமைக்கப்பட்டு வருகிறது. மனிதர்கள் நுழைய முடியாத இருட்டான பகுதிகள் மத்திய தரைக்கடலில் இன்னமும் உள்ளன. இப்பகுதியை ஆய்வு செய்வதற்கென முற்றுமுழுதாக கணனி மயப்படுத்தப்பட்ட மிதக்கும் ஆய்வகத்தை முன்னூற்று முப்பத்தி நான்கு கோடி செலவில் உருவாக்கி வருகின்றனர்.
உலகம் சுற்றும் varnam.
சச்சின் டெண்டுல்கரின் ஓய்வை கேள்விப்பட்ட சச்சினின் இருபது வயதான விஜய் கோவிந்த் என்ற ரசிகர் மனவேதனையில் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இச்சம்பவம் இந்தியாவின் குஜராத்தில் உள்ள கிராமம் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. ஒருநாள் தொடர் சமநிலையில் முடிவடைந்ததை தொடர்ந்து இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதும் முதலாவது டி டுவெண்டி நாளை நடைபெறவுள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி சென்னையில் இடம்பெற்று வருகிறது. ஆனந்த் கார்ல்சன் மோதும் பன்னிரண்டு சுற்றுகளை கொண்ட இந்த போட்டி இன்று நடைபெற்ற ஏழாவது சுற்றும் சமநிலையில் நிறைவடைந்துள்ளது. இதில் கார்ல்சன் நான்கு தசம் ஐந்து புள்ளிகளோடும் ஆனந்த் இரண்டு தசம் ஐந்து புள்ளிகளோடும் உள்ளனர். எட்டாவது சுற்று நாளை நடைபெறவுள்ளது.
உலகம் சுற்றும் varnam.
தல அஜித்தை வைத்து கௌதம் மேனன் இயக்கும் புதிய படத்தின் படப்பிடிப்புகள் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இதற்கிடையில் சிம்புவை வைத்து கௌதம் மேனன் இயக்கும் திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் தற்பொழுது மும்முரமாக நடந்து வருகிறது. சிம்பு ஹன்சிகா சந்தானம் நடித்துள்ள வாழு திரைப்படம் சிம்புவின் பிறந்த நாளுக்கு திரையிட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இசை தமனின் இசையில் டிசம்பரில் வெளியிட முடிவு. இயக்குனர் விஜய் சந்தர் பேட்டி. ஹிந்தியில் வெளியான ராஞ்சினா திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து நடிகர் தனுஷ் அமிதாப் பச்சனுடன் கைகோர்க்கின்றார். இப்படத்தில் முதலில் அமிதாப் பச்சனுடன் ஷாருக் கான் பரிசீலனை செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இப்பொழுது திடீரென தனுஷை ஒப்பந்தம் செய்துள்ளனர். இப்புதிய திரைப்படத்துக்கு இசையமைக்கின்றார் இளையராஜா என தெரிய வந்துள்ளது. இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnam எஃப்எம்மின் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnam எஃப்எம். ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam எஃப்எம் வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
வர்ண தமிழிசையின் வர்ணம்.